அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்த ஃபியூ இயர்ஸ் பிஃபோர் நடந்த ஒரு இன்சிடென்ட் பற்றி உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுச்சு. வாங்க பேசலாம். இந்த இன்சிடென்ட் எப்போ நடந்ததுன்னா 17th December 2023 நடந்துச்சு. அது என்ன இன்சிடென்ட்னா, ஒரு train thiruchendur லேருந்து chennai நோக்கி கிளம்புது. அந்த train போகிறப்போ ஸ்ரீவைகுண்டம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தோடனே அதுக்கு மேலே அவங்களால அதை கொண்டு செல்ல முடியல because of flood. அப்போது ட்ரெயினை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கம்ப்ளீட்டாக ஃப்ளட்டட். அதில் இருந்த 500 பேசஞ்சர்ஸ் அப்படியே அந்த ட்ரெயின்குள்ளேயே சிக்கிக்கிட்டாங்க. இப்போது அங்கே இருக்கிற கிராமவாசிகள் ரொம்ப ரிச் பீப்புளெலாம் கிடையாது. அவங்களே அந்த ஃப்ளட்டால் சஃபர் ஆகிற பீப்புள், சஃபர் ஆகிக்கிட்டு இருந்தாங்க அந்த டைமில். அவங்களுக்கே வந்து ஃபுட்டு கிடையாது. பட் ஸ்டில் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வீடாக போயிட்டு உன்கிட்ட என்ன இருக்குது, பாத்திரம் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் ரைஸ் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் தால் இருக்குது, என்கிட்ட கொஞ்சம் புளி இருக்குது, இப்படி எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அங்கே இருந்த ஒரு பத்ரகாளி அம்மன் டெம்பிள், அதில் எல்லாரையும் அசம்பிள் பண்ணி குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. The whole village சேர்ந்து குக் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த எல்லா கிராம மக்களும் சேர்ந்து அவங்கக்கிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு சமைக்க ஆரம்பித்தாங்க. சமைச்சு அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தாங்க. இந்த இன்சிடெண்ட் வந்து பயங்கர வைரல் ஆச்சு. நியூஸ் பேப்பர் எல்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க. தானே உணவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த ட்ரெயினில் இருந்த அத்தனை பேசஞ்சர்ஸை அவங்க கருணை உள்ளத்தோட அவங்க அந்த ஹேண்டில் பண்ண விதம் வந்து பயங்கர இம்ப்ரெசிவாக இருந்தது. இந்த மண்ணில் தான் இது சாத்தியம் இல்லையா? நிறைய ஃபயர் சர்வீஸ் அவங்க இவங்க எல்லாமே வந்து அதுக்கப்புறம் பீப்புளை ரெஸ்கியூ பண்ணிட்டு போனாங்க. அப்போது இந்த நியூஸ் பேப்பர்காரங்க, ப்ரெஸ் எல்லாம் வந்து அங்கேருந்த ஒரு பெண்மணிகிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃப்ளட்டில் நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, it's a great thing, ஒரு வேளை நெக்ஸ்ட் டைமும் இப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், அது மாதிரி ஒரு நிலைமை இனிமேல் வரக்கூடாது, ஒருவேளை வந்தாலும் என்ன, இப்போ இது இப்போ செஞ்ச மாதிரி அப்பவும் செஞ்சுட்டு போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். மனிதம் இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதற்கு இது போன்ற சம்பவங்கள் உதாரணம். மனிதம் வெல்லட்டும். நன்றி.